மக்களே, உங்கள் பனிக்காலம் வந்துடுச்சு. உங்கள் வீட்டிலலாம் உங்கள் தெருவிலலாம் கொசு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இதோ பாருங்கள், எங்கள் தெருவில் கொசு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீடை தாண்டி போகுது பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் தெருவில் கொசு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இது மாதிரி அடிப்பாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் எங்கள் தெருவில் கொசு மருந்து அடிச்சுட்டு போவாங்க. ஆனால் ஸ்மெல்லு ஒன்றுமே காணோம். நான் வெளில நின்று தான் வீடியோ எடுத்தேன். ஒரு ஸ்மெல்லை காணோம். எதை கலந்து அடிக்கிறாங்கன்னு தெரில. மனுஷனுக்கே ஸ்மெல் வரல, கொசுக்கு வருமான்னு தெரில. சுத்தமாக வரல. இப்போ திரும்பி இந்த பக்கம் வருது பாருங்கள், இந்த ரோடால் வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வேனில் தான், குட்டி யானையில் தான் மிஷின் வச்சு கொசு மருந்து அடிக்கிறாங்க. புகை தான் வருது, ஸ்மெல்லு எதுவும் வரல. மனுஷனுக்கே வரல, அப்புறம் எங்கே கொசுக்கு வரப்போகுது? உங்கள் தெருவில், உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில் இது மாதிரி கொசு மருந்து அடித்தா கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, உங்கள் ஊரில் அடிக்கிற கொசு மருந்துக்கு ஸ்மெல்லு வருதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படி அடிக்கிறேன்னா, ஒரு சட்டியை எடுத்துக்கிட்டு அதில் நெருப்பு போட்டு அதில் தேங்காய் மட்டையை போட்டு அப்படி தான் கொசுவை விரட்டுறேன். இதோ பாருங்கள், சட்டியில் தேங்காய் மட்டை போட்டு அதில் நெருப்பு போட்டு அந்த புகையில தான் கொசுவை டெய்லி விரட்டுறேன். இந்த ஸ்மெல்லுக்கு கொசு போகுது. ஆனால் கொசு மருந்து அடிக்கிறாங்களே, அந்த ஸ்மெல்லுக்கு கொசு போகவே இல்லை. ஸ்மெல்லு வந்தால் தானே போகும், போகவே இல்லை. சும்மா கடமையேன்னு வராங்க. அது மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் வராங்க. உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் வாரம் வாரம் வராங்களா, டெய்லி வராங்களா, மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வராங்க? கமெண்டில் சொல்லுங்கள். இதோ பாருங்கள், அனல் மூட்டி இது மேலே தேங்காய் மட்டை போட போட புகை வரும். இந்த புகை ஸ்மெல்லுக்கு தான் தேங்காய் மட்டை ஸ்மெல்லுக்கும் கொசு சீக்கிரம் போயிடுது. இதோ பாருங்கள், எவ்வளோ புகை வருது பாருங்கள். கொசு மருந்து அடிக்கிறதோட புகை வருது பாருங்கள். இந்த புகையை தான் நான் டெய்லி மூட்டி கொசு விரட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends. மக்களே, உங்கள் பனிக்காலம் வந்துடுச்சு. உங்கள் வீட்டிலலாம் உங்கள் தெருவிலலாம் கொசு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இதோ பாருங்கள், எங்கள் தெருவில் கொசு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீடை தாண்டி போகுது பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் தெருவில் கொசு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இது மாதிரி அடிப்பாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் எங்கள் தெருவில் கொசு மருந்து அடிச்சுட்டு போவாங்க. ஆனால் ஸ்மெல்லு ஒன்றுமே காணோம். நான் வெளில நின்று தான் வீடியோ எடுத்தேன். ஒரு ஸ்மெல்லை காணோம். எதை கலந்து அடிக்கிறாங்கன்னு தெரில. மனுஷனுக்கே ஸ்மெல் வரல, கொசுக்கு வருமான்னு தெரில. சுத்தமாக வரல. இப்போ திரும்பி இந்த பக்கம் வருது பாருங்கள், இந்த ரோடால் வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வேனில் தான், குட்டி யானையில் தான் மிஷின் வச்சு கொசு மருந்து அடிக்கிறாங்க. புகை தான் வருது, ஸ்மெல்லு எதுவும் வரல. மனுஷனுக்கே வரல, அப்புறம் எங்கே கொசுக்கு வரப்போகுது? உங்கள் தெருவில், உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில் இது மாதிரி கொசு மருந்து அடித்தா கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, உங்கள் ஊரில் அடிக்கிற கொசு மருந்துக்கு ஸ்மெல்லு வருதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படி அடிக்கிறேன்னா, ஒரு சட்டியை எடுத்துக்கிட்டு அதில் நெருப்பு போட்டு அதில் தேங்காய் மட்டையை போட்டு அப்படி தான் கொசுவை விரட்டுறேன். இதோ பாருங்கள், சட்டியில் தேங்காய் மட்டை போட்டு அதில் நெருப்பு போட்டு அந்த புகையில தான் கொசுவை டெய்லி விரட்டுறேன். இந்த ஸ்மெல்லுக்கு கொசு போகுது. ஆனால் கொசு மருந்து அடிக்கிறாங்களே, அந்த ஸ்மெல்லுக்கு கொசு போகவே இல்லை. ஸ்மெல்லு வந்தால் தானே போகும், போகவே இல்லை. சும்மா கடமையேன்னு வராங்க. அது மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் வராங்க. உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் வாரம் வாரம் வராங்களா, டெய்லி வராங்களா, மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வராங்க? கமெண்டில் சொல்லுங்கள். இதோ பாருங்கள், அனல் மூட்டி இது மேலே தேங்காய் மட்டை போட போட புகை வரும். இந்த புகை ஸ்மெல்லுக்கு தான் தேங்காய் மட்டை ஸ்மெல்லுக்கும் கொசு சீக்கிரம் போயிடுது. இதோ பாருங்கள், எவ்வளோ புகை வருது பாருங்கள்.